இத்தனை நாளாக நம்ம நந்தினியை கடத்தினது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்துச்சு. அதாவது கடத்தினாங்களா இல்லை நந்தினிக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போது சூர்யாவுக்கு இப்போ அந்த ரவுடிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி, அதாவது அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்ல சொல்கிறாங்க இல்லையா நிபந்தனையை, அந்த ஒரு நிபந்தனையை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டதுக்கப்புறமா சூர்யாவுக்கு சரியான அதிர்ச்சி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நந்தினியை காப்பாற்றுறதுக்காக அவர் மாஸ் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. அதே மாதிரி இங்கே நந்தினியை கடத்தி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா இப்போது அவங்க நிபந்தனைக்கு எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறாங்க. அவங்க கேட்குற பணத்தை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, இன்னும் பல விஷயங்களை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மாஸ் என்ட்ரி கொடுத்து அந்த ரவுடிங்களை அடி அடின்னு அடித்து வெளுத்து கட்டி கடைசியில் நந்தினியும் காப்பாற்றுறாங்க. ஏன்னா நந்தினியை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் போட்டு தள்ளிட்டு போகிறத தான் அவங்களுக்கு பிளானாக இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் நம்ம சூர்யா மட்டும் மாஸ் காட்டல அப்படின்னா கண்டிப்பாக நந்தினியை இழந்திருப்பாங்க. நந்தினிக்கு சின்ன சின்ன காயங்களோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காப்பாற்றுறாங்க. நந்தினி நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சூர்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓடோடி போய் காப்பாற்றுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.